தான் இது ஆரம்பிக்குது. ஸோ முதல் சம் முதல் ரெட் ஃபிளாக் என்னன்னாக்க, உங்களை உங்கள்கிட்ட இருக்கிற மற்ற எல்லா உறவுகள் நட்புகள்கிட்டேருந்து கட் பண்றாங்களான்றதை பார்க்கணும்.
தனிமைப்படுத்தி பிரிப்பது.
தனிமை வேற யாருமே உன் உலகத்துல என்ன தவிர இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பையும் கட் பண்றாங்கன்னாக்க அதுதான் முதல் ரெட் ஃபிளாக். அப்படி இருக்கிற ஒருத்தர்ட்டேருந்து அப்போத்துலேருந்தே விலகிடணும்.
தொடக்க நிலை.
ரெண்டாவது, எனக்காக நீ இதை செய்ய மாட்டியா? நான் கேட்கிறேன்ல, எனக்காக செய்ய மாட்டியா? எனக்கு கூட செய்யலைன்னா இதை நீ வேற யாருக்கு செய்வ?
நான் உனக்காக என்னென்ன செஞ்சிருக்கிறேன்,
ஆஹ் ஒரு பெரிய பட்டியல்.
அவங்களுக்கு எப்படி இவ்வளவு ஞாபகம் இருக்குன்னு தெரியும்.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க சார். எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருப்பாங்க.
நான் இத்தனாம் தேதி என்ன செஞ்சேன்?
இந்த தேதியில இந்த தேதியில கரெக்டா ரெண்டு வருஷம் ஒரு மாசம் முன்னாடி நான் எவ்வளவு நேரம் உனக்காக வெயிட் பண்ணேன் ஞாபகம் இருக்கா உனக்கு? அன்னைக்கு மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருந்தது. நான் ரெண்டு மணி நேரம் மழையில நனைஞ்சிக்கிட்டு உனக்காக காத்துட்டு இருந்தேன். நீ எனக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண மாட்டியா? இப்படி ஞாபகம்.